அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய காலகட்டத்தில் சமூகத்தில் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் ஒரு பாவமே இல்லைங்க, இது சர்வ சாதாரணமான ஒரு விஷயந்தான் அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு மக்களிடத்துல சகஜமாக ஆகிவிட்ட பெரும் பெரும் பாவங்கள். அது எந்த அளவுக்குன்னா ஈமானையே பறித்து விடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பாவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பட்டியலிட்டு பார்க்கலாம் இன்ஷா Allah. ஹைர், அதாவது ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்தில் கல்யாணம் ஆகாத, அதாவது திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ பகிரங்கமாக பொதுவெளியிலேயோ இல்லது நாலு பேர் பார்க்குற மாதிரியோ பேசிக்கிறதுக்கே வந்து என்ன பண்ணுவாங்க, பயப்படக்கூடிய நிலை இருந்துச்சு, அல்லது வந்து ஒரு சங்கடப்படக்கூடிய நிலை இருந்துச்சு, வெட்கப்படக்கூடிய நிலை இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அது சர்வசாதாரணமாயிருச்சு. நாம் இப்போ அதுக்குள்ளே போகலை. ஆனால் Allah quran ல தெளிவாக சொல்கிறான், லா தக்ரபு ஜினா, நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் அப்படின்ட்டு. அப்போ விபச்சாரம்னா என்ன, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், சரியா? அதாவது முறையாக திருமணம் செய்யாத ஆணும் பெண்ணும் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்தாங்கன்னு சொன்னா, அதாவது தாம்பத்தியம் கொண்டாங்கன்னு சொன்னா அது விபச்சாரம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப திருமணம் ஆனவர்களா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களா இருந்தாலும் சரி, இந்த பெரும் பாவத்தை செய்யாதேன்னு Allah சொல்லல, அதன் பக்கம் கூட நெருங்காதேன்னு Allah நமக்கு எச்சரிக்கை விட்டுருக்கான். யாருக்கு? முஸ்லிம்களாக, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாகிய நமக்கும் இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஈமான்தார்களாகிய நமக்கும் சொல்லியிருக்கான். அப்ப அந்த அடிப்படையில எந்த சூழ்நிலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இது போன்ற பாவத்தை செய்ய மாட்டோம். அந்த வகையில நம்ம எல்லாரும் என்னதான் இருக்கோம், முழுக்க முழுக்க கட்டுப்பாடோடு வாழக்கூடிய மக்களாகத்தான் இஸ்லாத்துல இருக்கிறாங்க. ஒரு சிலர் வேணா அப்படி இப்படி இருக்கலாம், அது எல்லா வகையிலும் இருக்கக்கூடியதுதான். அது தவறு, அது மகா தவறு. அவர்கள் செய்வதற்கான கூலி அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு நாளைக்கு மறுமையில கிடைக்கும். ஆனா இன்னைக்கு இன்றைய காலம் எப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, ஆண் பெண் கலப்பு சர்வசாதாரணம் ஆயிருச்சு. இப்ப அதை பத்தி பேசினாவே என்ன ஆயிருவாங்க, பிற்போக்குவாதின்னு சொல்ற அளவுக்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமாயிட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள், நல்லது கெட்டது என்னன்னு சீர்தூக்கி பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு யாருக்கு என்ன இல்லை, பொறுமையும் இல்லை, நேரமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இது திட்டமிட்டு புகுத்தக்கூடிய, அதாவது என்ன சொல்றது, மக்களுடைய அந்த சமூக கலாச்சாரத்தை, வாழ்வியல் ஒழுங்கை சீரழிப்பதற்காக திட்டம் திட்டம் தீட்டி மக்களுக்கு மத்தியில் புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த living together கலாச்சாரம். இந்த living together என்ன சொல்லுது? யார் யார் வேணாலும், அதாவது எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர் பருவ வயது ஏதாவது பதினெட்டு வயது பூர்த்தி ஆயிருந்துச்சுன்னு சொன்னால், அவங்க விருப்பப்பட்டாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணலாம், அவங்க ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துக்கலாம், திருமணம் செய்யாமலே வாழ்ந்துக்கலாம், அவங்க வேண்டாங்கிறப்ப பிரிஞ்சுக்கலாம், அதனால என்ன இல்லை, அவர் மேலே குற்றம் சுமத்த முடியாது அப்படின்னு சட்டம் சொல்லுது. இப்போ நம்ம அந்த சட்டத்துக்குள்ள சட்டத்தை விமர்சிக்கவோ இல்லை அதுக்குள்ளேயே நம்ம போகலை. ஆனால் நாம யாரோ எப்படியோ வாழ்ந்துட்டு போகிறாங்க. குறிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம எந்த சூழ்நிலையும் இது போன்ற படுபாதகமான பாவகரமான செயலில் ஈடுபட மாட்டோங்கிறது நம்ம உறுதியாக தான் இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய அடுத்த தலைமுறை இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில், இந்த காலகட்டத்தில் இவர்களுடைய நிலை என்ன ஆகுங்கிற பயமா இருக்கா இல்லையா? ஏன்னா மெஜாரிட்டியாக ஒரு விஷயம் மக்களுக்கு மத்தியில் சர்வசாதாரணம் ஆகிட்டும் போது அது எல்லாருமே சரி அது என்னதான் அப்படின்னு என்ன பண்ணலாங்க, செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அது மனிதனுடைய இயல்பு அது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த மாபெரும் சீர்கேடான living together கலாச்சாரம் மக்களுக்கு மத்தியில் சர்வசாதாரணம் ஆயிட்டு இருக்குது. இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கு. அதாவது நம்மளுடைய ஈமானையே பறித்து பறித்து விடக்கூடிய அளவுக்கு இது ஆபத்தான விஷயம். அப்போ இதில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மட்டுமா, அடுத்து social ட்ரிங்கிங்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க, இது ஒரு கலாச்சாரமாக இன்னைக்கு பெருகிருச்சு. அதாவது குடிக்கிறது இன்னைக்கு சர்வசாதாரணம் ஆயிருச்சு. மது அருந்துதல் இல் மத ஒருத்தன் மது குடிக்கலன்னா அவனை கேவலம் பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சில தொழில்துறை நிறுவனங்கள் எல்லாம் வந்து, அதாவது அந்த அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க அப்படி நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆயிட்டு இருக்குது. ஒருத்தர் வந்து என்ன சொல்ற, அந்த குறிப்பிட்ட துறையில வந்து வேலை செய்கிறவர் நான் வந்து மது அருந்த மாட்டேன்னு சொன்னா என்ன இந்த காலத்துல போய் நீங்க இப்படி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு குற்ற உணர்ச்சியா அவர் சிந்திக்கிற அளவுக்கு, அதாவது அவர் யோசிக்கிற அளவுக்கு அவரை வந்து கார்னர் பண்ணி அவரையும் வந்து நாம் எல்லாம் இது குடிக்கலன்னு சொன்னா நம்மளே ஒரு மாதிரி நினைப்பாங்களே அப்படின்ட்டு social ட்ரிங்கராக நான் வந்து குடிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில விஷத்தை விதைக்கிற அளவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிட்டு இருக்குது, இதுவும் உள்ள வந்துட்டு இருக்குது. ஒரு காலம் இருந்துச்சு, எப்படி இருக்கும், போதையில யாராவது மது அருந்திட்டு வந்தாங்கன்னு சொன்னா அவரை குடிகாரன்னு சொல்லுவாங்க, சரியா? ஊருக்குள்ள ஒரு சிலர் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க. ஊருக்கு வெளியில தான் சாராய கடைகள் இருக்கும், மதுக்கடைகள் இருக்கும். ஆனா இன்னைக்கு திருமண பக்கமெல்லாம் மதுக்கடைகள் இருக்குது. அதே சமயம் பதினெட்டு வயது பூர்த்தியான யார் வேணாலும் அவங்க என்ன பண்றாங்க, மது அருந்தக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா பதினெட்டு வயது பூர்த்தியானவங்க மட்டுமா, எத்தனையோ பள்ளி சிறார்கள், மாணவ மாணவிகள், பெண்கள் உட்பட சிறுமிகள் உட்பட இந்த போதை கலாச்சாரத்துக்கு அடிமையாயிட்டு தான் இருக்கிறாங்க.
அதையும் சமூக வலைதளங்களில் வீடியோ ஷூட் பண்ணி போடுறாங்களே இல்லையா, அப்லோட் பண்ணுறாங்களே இல்லையா, அதையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இது எவ்வளோ பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அடுத்த தலைமுறை இப்படி சீரழிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா நாளைய நம்முடைய தேசம், நம்முடைய நாடு எந்த நிலைமைக்கு போகும்? அப்போ அதெல்லாம் யோசிக்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கு இல்லையா? அப்போ இந்த சமூக கேடு அவலங்களை நாம் எந்த சூழ்நிலையும் என்ன பண்ணிடக்கூடாது, அது நம்மளுடைய பழக்க வழக்கங்களாக ஒருபோதும் ஆக்கிக்கூடாது. அதோடு மட்டும் இல்லை, housing loan, வட்டி வாங்குறது நமக்கு ஹராம். வட்டி வாங்குறதும் சரி, கொடுக்கறதும் சரி, கணக்கு எழுதுறதும் சரி, சாட்சி சொல்றதும் சரி, வட்டி சம்பந்தப்பட்ட அனைத்தும் இறை நம்பிக்கையாளரான இஸ்லாமியர்களுக்கு ஹராம், தடை செய்யப்பட்டதுன்னு Allah அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கு என்ன பண்றாங்க, housing loan ல பேர்ல இன்னைக்கு housing loan வாங்காம வீடு கட்ட முடியுங்களா? housing loan வாங்கினா தானே வீடு கட்ட முடியும், இல்லைன்னா கடைசி வரைக்கும் நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்க வேண்டியிருக்கு, அதனால் என்ன பண்ணலாம், housing loan வாங்கிட்டு நாங்கள் வாடகை கட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எத்தனையோ இஸ்லாமியர்களே செஞ்சுட்டு இருக்காங்களா இல்லையா நமக்கு தெரிஞ்சு. இது எவ்வளோ பெரிய பாவம். அப்போ இது Allah ரசூலுக்கு எதிரானது இல்லையா? நம்மளுடைய ஈமானுக்கு ஆபத்தானது இல்லையா? அப்போ இது மட்டுமா, அடுத்து vehicle loan, வாகன கடன். அப்போ வாகனம் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தொகையை கொடுத்துட்டு முன்பணமா லோனில் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. இப்போ அதை லோன்கிற பேரில் நம்ம வாங்கிட்டு அதில் வட்டி கட்டிட்டு இருக்கக்கூடிய நிலைமை. அப்போ இந்த வகையிலையும் நமக்கு என்ன பண்ணப்படுது, நம்மளுடைய ஈமானை அசைத்து பார்க்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் ஈமானை வேரோடு பிடுங்கி எறியக்கூடிய வகையில் இந்த வட்டி என்ற ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக புகுத்தப்படுது. இதெல்லாம் இன்னைக்கு சமூ இன்றைய சமூகத்துல மக்களிடத்துல சர்வ சாதாரணமான ஒரு விஷயம் ஆயிருச்சு. ஆனா நாம் இதுல தெளிவா இருக்கணுமா இல்லையா? செய்யறவங்க செஞ்சுட்டு போறாங்க, அவங்கள நம்ம குற்றமும் சொல்ல குறையும் சொல்ல, அது அவங்களுடைய விருப்பம், அது அவங்களுடைய கொள்கை. ஆனா நமக்கு இஸ்லாமியர்களுக்கு Allah Allah ரசூல் சொன்னது தானே நமக்கான வாழ்வியல் வழிமுறை. அப்ப அதுல எந்த சொல்லியும் நமக்கு வட்டியை வந்து ஹராமாக்கி வச்சிருக்கும் போது இதுக்குள்ள போலாமாங்கிறது நாம தான் யோசிக்கணும். அடுத்து எல்லாத்தோட இன்னைக்கு வியாபாரம் எந்த அளவுக்கு நேர்மையா செய்யணும்னு nabi சொல்லியிருக்காங்க. நேர்மையான வியாபாரி நாளை மறுமையில் என்னுடன் இருப்பான், அதாவது என்னோடு சேர்ந்து இருப்பான்னு சொல்லி nabi சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நேர்மையான வியாபாரிக்கு நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லப்பட்டிருக்கூடிய இந்த இஸ்லாத்துல இன்னைக்கு வியாபாரத்துல வியாபாரம் செய்யக்கூடிய இஸ்லாமிய நண்பர்கள் ஒரு சிலர் வேணா நேர்மையா இருக்கலாம், ஆனா பெரும்பாலான என்ன பண்றாங்க, சர்வசாதாரண பொய் சொல்லி தங்களுடைய பொருட்களை விற்கிறாங்க. எதுக்காக? இந்த அற்ப துனியால கிடைக்கக்கூடிய அந்த அற்ப பணத்திற்காக. நேர்மையான முறையில் நீங்க சம்பாதிங்க, அது ஹலால், உங்களுக்கு எத்தனை கோடி வேணாலும் சம்பாதிங்க, அதுல குற்றமா சொல்லலை. ஆனா ஹராமான முறையில நீங்க ஒரே ஒரு பைசா சம்பாதிச்சாலும் அது எவ்வளவு பெரிய பாவம், அதெல்லாம் நமக்கு தடுத்திருக்கக்கூடிய விஷயம் இல்லையா? அப்ப வியாபாரத்துல சர்வசாதாரணமா வியாபாரம் ஆகணுங்கிறதுக்காக பொய் பேசி வியாபாரம் செய்யக்கூடிய நிலைமையும் இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்குது. பொய் மட்டுமல்ல, அந்த வியாபார பொருட்கள்ல எத்தனையோ உணவுப் பொருட்கள்லேயே கூட கலப்படம் செய்து விற்கக்கூடிய நிலைமை இருந்துட்டு தான் இருக்குது. அதனால எத்தனையோ பேருடைய உயிருக்கே உழ வைக்கக்கூடிய நஞ்சாக எல்லாம் உணவு இருந்துட்டு தான் இருக்குது. அதையும் இன்னைக்கு நம்ம மக்கள் எப்படி ஆயிட்டாங்க, இதெல்லாம் செய்யாம வியாபாரம் செய்ய முடியாதுங்க, மக்கள் இல்லாட்டி சாப்பிட மாட்டாங்க, மக்களுக்கு டேஸ்ட்டுக்காக நான் அதை கலக்கிறேன் இதை கலக்கிறேன் கண்டதையும் கலந்து கொடுத்ததுனால என்ன இது ஸ்லோ பாய்சனா மக்களை கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கூடிய நஞ்சாக இருந்துட்டு இருக்குதா இல்லையா? அப்ப இதுல இருந்து நம்ம என்ன ஆகணும், தெளிவா நம்ம விளங்கி இருக்கணும். நம் இஸ்லாமிய சமூ சமூகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள், நீங்க ஏதாவது இது போன்ற வியாபாரங்கள் செய்தா என்ன பண்ணாதீங்க, எந்த சூழ்நிலையிலும் மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய எந்த ஒரு பொருட்களையும் அந்த உணவுலையோ மற்ற விஷயங்களையோ கலப்படம் செய்யாதீங்க. அதனால டேஸ்ட் வரும்னு சொல்லி அதில் சும்மா அப்படி ஒரு உண்மையில் இல்லவே இல்லை. சரியான முறையில் சமைச்சா எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டுக்காக இது கலக்கிறோம்னு சொல்லிட்டு கலந்து அதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மக்களுக்கு அதனால ஆபத்து ஏற்படுதுன்னா இதுவும் மிகப்பெரிய பாவம். நபிசாசன் தடுத்திருக்கக்கூடிய விஷயத்துல ஒன்று கலப்படம். அடுத்து எல்லாத்தோட பெரிய விஷயம் சூதாட்டத்தை Allah நேரடியாக தடுத்திருக்கிறான் quran ல. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த சூதாட்டம் முதல்ல சூதாடக்கூடியவர்களை பார்த்தாங்கன்னு சொன்னால் காவலர்கள் என்ன பண்ணுவாங்க, காவல்துறையினர் போய் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்கள அது அதுக்கான தண்டனையை வாங்கி தருவாங்க. ஆனால் இன்னைக்கு டிஜிட்டலாக நிறைய சூதாட்டங்கள் வந்துருச்சு. அப்போது ஒவ்வொன்றும் ஆன்லைனில் விளையாடக்கூடிய சூதாட்டமாக இருந்தாலும் அதுவும் சூதாட்டம் தான். எதெல்லாம் வந்து நீங்கள் உழைக்காம உங்களுடைய உழைப்பை பயன்படுத்தாமல், குறிப்பாக இது போன்ற சூது விஷயங்கள், சூதாட்டத்தில் நீங்கள் பணத்தை கட்டி அதன் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு பணமும் உங்களுக்கு ஹராம் தான். சரி, நீங்கள் பணத்தை சம்பாதிக்கல இழந்தாலுமே அந்த சூதாட்டத்தில் சூதாடினீங்க இல்லையா, அதுவே மிகப்பெரிய பாவம். அப்போ சூதாட்டங்கிறது இன்னைக்கு பல ரூபங்களில் பலவிதமான பெயர்களில் மக்களுக்கு மத்தியில் சமூகத்தில் இன்னைக்கு இரண்டரை கலந்துருச்சுன்னே சொல்லலாம். அப்போ அதுவும் இஸ்லாமியர்களான நம்முடைய ஈமானுக்கு ஆபத்தான விஷயம். அப்போ அதில் நாம் என்ன பண்ணணும், தெளிவாக இருக்கணும். எந்த சூழ்நிலையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நாமளும் சரி நம்மளுடைய குடும்பத்தினரும் சரி நம்மளுடைய மக்களும் சரி இதில் போய் விழுந்துடாமல் இருக்கணுங்கிறதுல நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கடன், இந்த கடனும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்கள் என்ன பண்றது, கடனை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்குது. இந்த கடனில் ஒருத்தர் கடன் வாங்குறாரு அப்படின்னா அந்த கடனை திருப்பி செலுத்துகிற நியத்தோடு வாங்கினா அந்த கடனுக்கு Allah பொறுப்பேற்றுக் கொள்கிறான்னு hadees ல இருக்குது. ஆனால் இன்னைக்கு கடன் வாங்கிட்டு அதை கட்டாம ஏமாற்றக்கூடிய மக்களும் சிலர் இருக்கிறதாக கேள்வி. ஏன் நாமளும் சிலர் பார்க்கத்தான் செய்கிறோம். அப்போ இதெல்லாம் சரியானா ஒரு இஸ்லாமியனுக்கு இது அழகல்ல. ஏன்னு சொன்ன நாளைக்கு Allah மறுமையில ஷஹீதுடைய இஸ்லாத்திற்காக தன் உயிரையே தியாகம் செய்த அந்த ஷஹீதுடைய உயிர் தியாகியுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான், கடனை தவிரன்னு hadees ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கடன் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். அந்த கடனை திருப்பி செலுத்தலைன்னா அது எவ்வளவு பெரிய பாவங்கிறது நம்ம இதிலிருந்து விளங்கணும். சஹாபாக்கள்லேயே nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் யாரோ மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய ஜனாசாவில் நிற்கும் போது கேட்பாங்க, தொழு வைக்கிறதுக்கு முன்னாடி இவர் யாருக்காவது கடன் தரணுமான்னு.
ஆமா, கடன் தரணும்னு சொன்னாங்கன்னா அந்த கடனுக்கு யாராவது பொறுப்பேற்றுக்கிறீங்களா, தள்ளுபடி பண்றீங்களான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. அதுல யாராவது அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டாலோ, அந்த கடன் வாங்க கடன் கொடுத்தவர் தள்ளுபடி செஞ்சாலோ அந்த சஹாபியுடைய ஜனாசாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை வைப்பாங்க, ஜனாசா தொழுகையை. அப்படி யாரும் அதுல கடனும் தள்ளுபடி செய்யப்படல, கடனுக்கு யாரும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு சொல்லிடுவாங்க, உங்களுடைய தோழருக்கு நீங்களே ஜனாசா தொழுகை தொழுகையை தொழுகை வச்சுக்கங்கன்ட்டு. அப்ப அந்த அளவுக்கு கடன் வாங்கினா திருப்பி கட்டணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதுலேயும் நம்மளுடைய சமூக மக்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு சமூகத்துல இதெல்லாம் சர்வசாதாரணமா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க, இதெல்லாம் ஒரு பாவமே இல்லைங்கன்னு சொல்ற அளவுக்கு மிகச்சு போச்சு. இதெல்லாம் செய்யாம இருந்தா அவனை ஏதோ ஜூல இருந்து பாக்குறவன, மியூசியத்துல இருக்கிறவனை பாக்குற மாதிரி பார்க்கக்கூடிய நிலை வந்துருமோங்கிற அளவுக்கு பயமா இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மக்கள், நாம குறிப்பா முஸ்லீம்கள் என்ன பண்ணணும், தெளிவா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில சர்வசாதாரண பொய், புறம், கோல் இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஈமானுக்கு ஆபத்தான விஷயம். ஆனாலும் சர்வசாதாரணமா இன்னைக்கு செய்யக்கூடியவர்களா இருந்துட்டு இருக்காங்க மக்கள். இதுல நாம தெளிவா இருக்கணும். எந்த சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கூடாது, செய்யக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் நம்ம ஈடுபட்டிருந்தா அதுக்கான தௌபா செஞ்சுட்டு இந்த நிமிஷத்திலிருந்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இது போன்ற விஷயங்கள் ஈடுபட மாட்டோம்னு உறுதியோடு இருந்து அல்லாஹ் இடத்துல தௌபா செஞ்சு மீண்டும் நம்ம என்ன வாழணும், நல்வாழ்வை, சாலிகான தீனுடைய தீனுல் இஸ்லாத்துடைய நல்வாழ்வை வாழ்றதுக்கு நாம் முயற்சி செய்யணும். அதுக்கான தௌஃபீக் Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக அஹ்லுல்லாக்களாக பொருந்தி கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.